Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் வைக்கிற மீன் குழம்பு, மீன் வறுவல் recipe தான் பார்க்க போகிறோங்க. இது அரைச்சி விட்டு செய்வோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து பேரட் ஃபிஷ், கிளி மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒன்றரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். இது நல்லா துண்டு போட்டு வாங்கி எடுத்திருக்கேன், ரொம்ப மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணாமல். இதில் ஒரு கிலோ அளவுக்கு பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு அரை கிலோ வந்து நம்ம இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். நான் ஒரே மீனாக தான் பெரிய மீனாக வாங்கியிருந்தேன். ரெண்டு கிலோ அளவுக்கு இருந்தது. க்ளீன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ அளவு தான் கிடச்சிது. இதில் இந்த துண்டெல்லாம் எடுத்து குழம்புக்கு வச்சுட்டு மீதிக்கு நம்ம மசாலா தடவிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மசாலா ஒவ்வொரு பீஸ்லையாக தடவாமல் இந்த மாதிரி மொத்தமாக தான் தடவ போகிறோம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர், காரம் கம்மியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும், அதனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு காரம் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் இதோட சாறை சேர்த்துக்க போகிறோம். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்னா பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இதில் கரம் மசாலாவும் சேர்க்க வேண்டாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதை போட்டுட்டு லைட்டாக குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதாக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே சேர சேர்க்க வேண்டாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம மீனில் வந்து நல்லா அந்த மசாலா கோட்டாகும், அதே சமயம் எண்ணெயில் பொரிக்கையிலையும் அந்த மசாலா பிரியாமல் இருக்கும். நீங்கள் நிறைய மாவு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு தனி லேயர் மாதிரி படிஞ்சிடும். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக மீன் வாங்கிட்டு மிக்ஸ் பண்ணி தேவைக்கு தகுந்தாப்பில் ரெண்டு மூணு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். நல்ல உப்பு காரம் பிடிச்சி நம்ம பொரிக்கையில் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெளியிலேயே தான் வச்சுக்க போகிறேன், அதனால் ஒன் ஹவர் ஊறட்டும். இப்போ மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். குழம்புக்கு எடுத்து வச்சிருக்க துண்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் அந்த கல்லுப்பில் ஊறட்டும். அதுக்கப்புறம் கழுவி நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம மசாலா அரைச்சி விட்டு தான் செய்வோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை முதல்ல ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீன் குழம்புக்கு அரைச்சி வச்சிருந்த மசாலா இருந்ததுனால அதுவும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். தேவைக்கு தகுந்தாப்புல கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கால் கப் நிறைய தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முதல்ல ஊற வச்ச புளியை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இதோட அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடணும். இந்த மசாலாவில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். மீன் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப கட்டியாக தலை தலைன்னா இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நல்ல காரச்சாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். தேவைக்கு தகுந்தாப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி கொஞ்சம் ரொம்ப சின்னதாலாம் கட் பண்ணணும் இல்லைங்க, நார்மலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம அரைக்கையில் ஒரு டீஸ்பூன் போட்டிருந்தோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு, காரம், மிளகாய் தூள் வேணால் சேர்த்துக்கலாம், உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கையில் கால் டீஸ்பூன் மிளகு வச்சு அரைச்சிக்கிட்டால் போதும். நிறைய மிளகு வச்சிங்க அப்படின்னா இதோட ஃப்ளேவர் கொஞ்சம் மாறிடும். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிடலாம். முதல்ல மீன் துண்டு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம பச்சை மசாலா தான் போட்டிருக்கோம்ல, அந்த பச்சை மசாலா நல்லா கொதித்து நல்லா வாசம் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். நம்ம அதுக்கு முன்னால் வெங்காயம் தாளித்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இதுதான் மொத்தமாக மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயங்க. இதுக்கு மேலே நம்ம எண்ணெயே யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கிறேன். நான் யூஸ்வலாக வந்து கடுகு உளுந்து சேர்க்கறதில்ல, வெந்தயம் ஜீரகம் போட்டு தான் தாளித்து கொட்டுறது. இதோட ஒரு பல்லாரி பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது பொன்முருவலாலாம் வதங்க வேண்டியதில்லை, நல்ல பச்சை வாடை போய் நல்ல வாசம் வந்தால் போதும். இதை அந்த கொதிச்சிட்டு இருக்க மீன் குழம்புல சேர்த்துடலாம். மீன் குழம்பு இந்த கொதி பத்தாதுங்க, இன்னும் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா பச்சை வாடை போய் மசாலா நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. மசாலா வாசம் பச்சை வாடை போயிட்டான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் துண்டெல்லாம் சேர்க்கலாம். இந்த கிளி மீன் பார்த்திங்கன்னா குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிச்சு வச்சா பார்க்குறதுக்கு சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நாலஞ்சு துண்டு மாங்காவும் வெட்டி சேர்த்துக்கிறேன். இதை போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக மீன் துண்டெல்லாம் உள்ளே வந்து அந்த குழம்புல மூழ்கி இருக்கிற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விடணும். நான் நார்மல் பாத்திரத்தில் மீன் குழம்பு செய்கிறதா இருந்தால் ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் வைப்பேன். இது மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால சட்டுன்னு கொதிச்சிடும். அதே மாதிரி சூடு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதில் குழம்பு சூப்பராக செட் ஆகிட்டு இந்த அளவுக்கு வந்தால் போதும். இன்னும் போட்டு நம்ம கிண்டெல்லாம் வேண்டியது இல்லைங்க, அப்படியே இருக்கட்டும். லைட்டாக அடியில் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு மீன் குழம்பு மூடி வச்சிடலாம். நம்ம அடுப்பை அணைச்சாச்சு. அணைச்ச பிறகு கூட இன்னுமே கொதிச்சிட்ருக்கு.
இப்போ மீனை பொரிச்சிடலாம். இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயில் கலந்து வச்சுருக்கேன். தனி தேங்காய் எண்ணெயில் பொரிக்கையில் பார்த்திங்கன்னா ரொம்ப நுரைச்சி நுரைச்சி வரும். அதனால் கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு மீன் அளவு ஜாஸ்தி. மொத்த மீனையுமே இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீனை சேர்த்த உடனே எப்போதுமே திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் நல்ல ஒரு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்ல ஒரு பக்கம் ஃப்ரை ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டால் மீன் உடையாமல் வரும். நான் வந்து கருவேப்பிலை போட்டே ஊற வச்சதுனால பொரிக்கையில் கருவேப்பிலை சேர்க்கலை. நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்து வச்சிடலாம். நமக்கு மீன் வறுவலும் ரெடி ஆகிட்டு இதே எண்ணெயில் மற்ற மீன் துண்டையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இந்த கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடு மீன் குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அரைச்சி விட்டு செய்வோம். அதே சமயம் நிறைய எண்ணெய் சேராது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.